ஒரு நாள் முகத்துல முகப்பரு, கரும்புள்ளி இதெல்லாம் இருக்கு, முகம் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாகணும்னு சொல்லி இதெல்லாம் பூசிக்கிட்டு இருந்தேங்க. ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா வயித்த வலி. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ப்ராப்ளம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் எல்லாம் நம்ம கவனிக்கிறதே இல்லை. வெளியில முகம் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கா அப்படின்னு மட்டும்தான் நம்ம கவனிக்கிறோம். ஆனா நம்ம இந்த சிறுநீரகம், ஹார்ட்டுக்கு இதுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதே இல்லை. இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணி அதுல இருக்கக்கூடிய நச்சு கழிவுகள்லாம் தான் இந்த சிறுநீரகம் வெளியேற்றுது. ஆனா அந்த சிறுநீரக செயல்பாட்டுக்கு முக்கிய ஒரு உணவா இருக்கக்கூடியது இந்த வாழைத்தண்டு. வாழைத்தண்டு ஜூஸ் தான் அடிக்க போறேன் அப்படின்னு நீங்க அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதை எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுல சேர்க்கக்கூடிய பொருட்கள் தான் முக்கியம். இந்த வாழைத்தண்டை நல்லா ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி இது மாதிரி இந்த நாரெல்லாம் சுத்தி சுத்தி எடுத்துக்குங்க. இதெல்லாம் நம்ம பாட்டிலாம் செஞ்சது தான். ஆனா நம்ம அதை கரெக்டா அதை என்ன முறைப்படி தயாரிக்கணுங்கிறது நமக்கு தெரியறதில்ல. நான் சொல்ற மாதிரி இந்த வாழைத்தண்டு பானத்தை தயாரிச்சு காலையில வெறும் வயிற்றுல குடிங்க. குடிச்சதுக்கு பிறகு நிறைய தண்ணி குடிங்க. இந்த சிறுநீரகம் செயலிழந்தது அப்படின்னா உடல்ல கழிவுகள் மட்டும் இல்லைங்க, அதிகப்படியான திரவம் தேங்கும். இதன் காரணமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, குமட்டல், வாந்தி, வீக்கம் இதெல்லாம் ஏற்படும். இந்த சிறுநீரகம் வந்து பொட்டாசியம், சோடியம் இது மாதிரி எலக்ட்ரோலைட்டுகளோட அளவையும் கட்டுப்படுத்தும். நைட்ரஜன் கழிவுன்னு சொல்லுவாங்க, யூரியாம்பாங்க, தசைக்கழிவு அப்படிம்பாங்க, கிரியேட்டினின்னு. இந்த இதெல்லாம் வந்து அகற்றுவது தான் இந்த சிறுநீரகத்தோட முக்கியமான வேலை. இவ்வளவு வேலை செய்யக்கூடிய இந்த சிறுநீரகத்துக்கு அதற்கு தகுந்த நம்ம உணவை கொடுக்கிறோமா? இந்த சிறுநீரகத்தை கற்களை வெளியேற்றுவதற்கு, அப்புறம் உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த நீர் ஈர்ப்பு காரணமாக முழங்கால் மூட்டுலலாம் வீக்கம் வந்துடும். அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கெல்லாம் இந்த பானம் அதிகம் உங்களுக்கு பயன்படும். இதுக்கு சீரகத்தை வந்து வறுத்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. சீரக பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் இஞ்சியை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வாழைத்தண்டை போடுங்க. உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இன்னும் சேர்க்க வேண்டிய பொருள் இருக்கு. இந்த வாழைத்தண்டு பானம் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை மேம்படுத்தும். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், நச்சுகள் இதெல்லாம் வெளியேற்றுவதற்கு இந்த வாழைத்தண்டு சீரக பானம் ரொம்ப உதவியா இருக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்களை வெளியேற்றுவதற்கு இந்த வாழைத்தண்டு ஜூஸ் ரொம்ப பயன்படும். உடல் எடையை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பானத்தை எடுத்துக்குங்க. இதோட கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்கிட்டு தேன் வந்து விருப்பப்படுறவங்க, சுகர் பேஷண்டா இல்லாதவங்க சேர்த்து குடிங்க.